Welcome to fresh samayal. Pongal cleaning ஒவ்வொரு வேலையாக நடந்துகிட்ருக்கு. கிச்சனை ஒரு மூணு நாள் எடுத்து தான் என்னால் க்ளீன் பண்ணவே முடிஞ்சு. நம்ம க்ளீன் பண்ணும் போதே நல்லா சுத்தமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டுனா அடுத்து நமக்கு வேலை இருக்காது. க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம கிச்சனில் என்னென்ன பொருள் தேவையில்லாமல் நம்ம வச்சிட்ருக்கோமோ, உடஞ்ச பாக்ஸோ இல்லை பாத்திரங்கள் எதாக இருந்தாலும் தேவையில்லாதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து ஒதுக்கி வச்சுட்டுனா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது கிச்சனில் ஒரு நாள் ஃபுல்லாக மசாலா போட்டு வச்சுருக்கிற பாட்டில்ஸ், அப்புறம் பாக்ஸு, அப்புறம் சில்வர் பாத்திரங்கள், அந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு நாளும் பிரிச்சுக்கிட்டு நம்ம கழுவி காய வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மொத்தமாக எல்லாம் கழுவும் போது நமக்கு காய வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, எல்லாம் கீழே விழுந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும் போது நீட்டாக நம்ம ஒன்று ஒன்று காய காய அடுத்து அதில் ஸ்டோர் பண்ணி அரேஞ்ச் பண்ணிடலாம். கிச்சனை கழுவ ஆரம்பிக்கும் போதே ஃபஸ்ட்டு கிச்சன் டைல்ஸு, அப்புறம் மேலே என்னென்ன பொருள் வச்சு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த பாட்டில்ஸ், கிச்சன் மேடை, இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா தூசி தட்டி விட்டுறணும். இந்த மாதிரி தூசி தட்டுறது முன்னக்கூட்டியே நம்ம சமைச்சிக்கிட்டேலாம் கிச்சனில் வேலை செய்யக்கூடாது. சமைச்ச பொருளை ஒதுக்கிடணும். ஏன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அந்த நோயற்ற வாழ்வு நம்ம கிச்சன்ல இருந்து தான் ஆரம்பமாகுது. அதனால் சமைக்க பொருளில் தூசி எதுவும் பட்டுச்சுன்னா அடுத்து அது வேஸ்ட்டாக போயிடும். சாப்பாடு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம ஒன்று ஒன்றா கழுவ ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி நீட்டாக மேலே உள்ள டைல்ஸு எல்லாத்தையும் நம்ம நல்லா எண்ணெய் பசை இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கணும். பாட்டம் க்ளீனிங் அதுக்கெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறேன் ஷார்ட்ஸில், அதையும் பார்த்துக்கோங்க எப்படி ஒவ்வொரு பொருளும் பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லி. அப்புறம் நிறைய வாலில் மாட்டுற ஸ்டாண்டெல்லாம் நம்ம வாங்கி ஃபிட் பண்ணியிருப்போம். அந்த ஸ்டாண்ட் எல்லாத்தையுமே கலட்டி அலசிக்கிடணும். சிமினி யூஸ் பண்ணுவோம், அதில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஆயில் ஸ்டோர் ஆகி இருக்குது. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு வாட்டியாவது நம்ம கட்டாயம் கழுவி எடுத்துட்டுனா இந்த மாதிரி மொத்தமாக நமக்கு கழுவுற வேலை இருக்காது. எல்லாத்தையும் கலட்டிட்டு நல்லா கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி பேக்கிங் சோடா ஊற்றி கழுவிட்டுனா அந்த எண்ணெய் பசை எல்லாமே சீக்கிரத்தில் போயிடும். மிக்சி, கிரைண்டர் எல்லாத்தையுமே நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். அது ஒரு நாள் முடிஞ்சு அடுத்த நாள் பிளாஸ்டிக் நம்ம மளிகை ஜாமான்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற பெரிய பெரிய டப்பா, அரிசி போட்டு வைக்கிற டப்பா, அந்த எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிச்சனில் ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சிட்டே இருக்கணும்.
பொருள் எல்லாமே பாக்கெட்லேயே வச்சு யூஸ் பண்ணும் போது அதில் ஏதாவது காற்று போயோ இல்லை தண்ணி போயோ வண்டு போய் வேஸ்ட்டாகும். அதனால கிச்சனில் நம்ம என்னென்ன பொருள் பயன்படுத்துகிறோமோ அது எல்லாத்தையும் நல்லா பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கிச்சனை ஒதுக்கும் போது வெளியில் கிடக்கிற வெங்காயம் அதெல்லாம் கொஞ்சம் தூசிப்படும். அதனால நான் வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையுமே கொஞ்சம் உரித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாளைக்கு அதுக்கு பிறகு நம்ம வெங்காயம்லாம் வாங்கி வச்சோன்னா அதில் எதுவுமே எந்த தூசியுமே படாமல் இருக்கும். கிச்சன் டைல்ஸ் எல்லாமே நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு கபோர்டு ஒர்க்கும் இருக்கும். அதுக்குள்ளேயும் பழைய பேப்பர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்துட்டு திரும்ப புதுசாக பேப்பர் போட்டுக்கணும். எப்படினாலும் தூசி பட்டிருக்கும். நம்ம மளிகை ஜாமான்லாம் வச்சு எடுக்கும் போது ஏதாவது சிந்தி இருக்கும். கிச்சன் மேடையை தண்ணி இல்லாமல் வச்சுக்கிட்டு கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணும் போது அவ்வளோ பொருளையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுக்கு பிறகு நீட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி நம்ம அடுக்கிக்கலாம். ரொம்ப யூஸ் பண்ணாத பொருள்லாம் அப்படி பாக்ஸ்லேயே வச்சுருவேன். அதையும் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், மளிகை ஜாமான் வச்சுருக்கிற ட்ராயரில் பருப்பு எடுத்தது, பொரிகடலை எடுத்தது, அந்த மாதிரி சிந்தி கிடக்குது. அதெல்லாம் நல்லா ஒரு பழைய பெயிண்ட் ப்ரெஷ்ஷை வச்சு தூசி தொடச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு பேப்பர் போட்டுட்டு நம்ம அடுக்கி வச்சுட்டுனா நமக்கு எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏதாவது டஸ்ட்டு விழுந்தாலும் அந்த பேப்பர்லேயே இருந்து கூட கீழே எந்தவித டஸ்ட்டும் ஆகாமல் நீட்டாயிரும். க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒயிட் கலரில் பெயிண்ட் அடித்து வச்சுக்கலாம் கிச்சன் கபோர்டோ இல்லை ட்ராயரோ, அப்போ பளிச்சுன்னு இருக்கும். கிருமியும் இதில் வந்து அண்டாது. கிச்சன் ட்ராயர்லாம் ஈரப்படாமல் நீட்டாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம கிச்சனை அப்பப்போ க்ளீன் பண்ணிடணும். மளிகை ஜாமான் முடிய முடிய பாட்டில்ஸையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டுனா மொத்தமாக நம்ம கழுவும் போது ரொம்ப கஷ்டம் இருக்காது, எண்ணெய் பசை இல்லாமல் இருக்கும். ஒரு நாளைக்கு கபோர்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரியும், ஒரு நாள் பாட்டில் க்ளீன் பண்ணி, ஒரு நாள் பிளாஸ்டிக் ஐட்டங்கள் பாக்ஸஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி, செல்ஃபில் உள்ளது எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். அது பிறகு டூல்ஸ் பாக்ஸ் இருக்கும், அதையும் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு மொத்தமாக போட்டு வச்சுருப்போம். அதையும் நம்ம தனித்தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா பாக்ஸுமே நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இதிலேருந்து நம்ம தேவையில்லாதெல்லாம் தூக்கி போட்டுட்டோம்னா இவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்காது. அஞ்சரை பெட்டியும் அப்படி தான், கட்டாயம் அஞ்சரை பெட்டியை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதை பற்றி நான் ஒரு வீடியோ தனியாகவே போய் போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் ஒதுக்கின பிறகு திரும்ப புது பேப்பர் விரித்து மற்ற பாத்திரங்களெல்லாம் நீட்டாக அடுக்கி வச்சுக்கணும். நமக்கு எடுத்து புழங்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எந்தெந்த பாத்திரம் எப்படி எடுத்து புழங்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடுக்கி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸி. சின்ன சின்ன ட்ராயர்ஸ் கூட பாட்டில்ஸ் அது இதுன்னு இருக்கும், அதையும் எல்லாத்தையும் எடுத்துட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே வச்சுக்கலாம்.
அதுக்கு பிறகு நம்ம காய்கறி கூட, ஃப்ரூட்ஸ் வைக்கிற பாக்ஸு, வெங்காயம் போட்டு வச்சுருக்கிற கூடை, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணியிருந்தோம். செராமிக் ஐட்டம் நிறைய வச்சுருப்போம், அதையும் நல்லா பொறுமையாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்தந்த இடத்துல அப்படி தொடச்சி வச்சுக்கலாம். எதுவுமே கீழே விழுந்துடக்கூடாது. இந்த மாதிரி கிச்சன் க்ளீன் பண்ணும்போது அந்த மேடை ஃபுல்லாகவே இப்படி தான் கிடக்கும். எல்லாம் காய வச்சு காய வச்சு அந்தந்த இடத்துல நம்ம ஸ்டோர் பண்ணிட்டாலே நீட்டாக போயிடும். எல்லாமே வெயிலில் காய போட்டிருக்கிறேன். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.